நல்லூர் ஊராட்சியில் தூய்மையே சேவை என்ற சுகாதார விழிப்புணர்வு மாரத்தான் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். அரசு மற்றும் தனியார் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் ஊராட்சியில் பொதுமக்களிடம் சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தூய்மையே சேவை என்ற தலைப்பில் அரசு மற்றும் தனியார் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், இளம்பெண்கள் பங்கேற்ற சுகாதார விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். ஆண்கள், பெண்கள் இரு பாலருக்கு தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. நல்லூர் விளக்கு ஆர்ச் பகுதியில் தொடங்கி ஆலடிப்பட்டி ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவில் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கான மாரத்தான் போட்டியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம்பெண்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மாரத்தான் போட்டி நிறைவடைந்ததும் ஆலடிப்பட்டி ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவில் அருகே பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியில் பெண்கள் பிரிவில் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி பாக்கியவதி முதலிடம் பிடித்தார். ஒன்பதாம் வகுப்பு மாணவி அருணாதேவி இரண்டாம் இடத்தையும் பெற்றார். நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி மாணவி கதீஜா மூன்றாவது இடத்தையும், நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி மாணவி அனுசுபா நான்காவது இடத்தையும் பெற்றனர். இதேபோல் ஆண்கள் பிரிவில் ஆலங்குளத்தைச் சேர்ந்த இளைஞர் ஆகாஷ் முதலிடத்தையும், கணேஷ் இரண்டாவது இடத்தையும், சிவா மூன்றாவது இடத்தையும், நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி மாணவர் கார்த்திக் ஸ்டாலின் நான்காவது இடத்தையும் பெற்றார். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், நல்லூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், நல்லூர் சேகரம் உதவிக்குரு டி என் டி தங்கப்பிரபு, தொழிலதிபர் மணிகண்டன், நல்லூர் சிஎஸ்சி ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி முதல்வர் வில்சன், ஆலங்குளம் யூனியன் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராதாகிருஷ்ணன், நல்லூர் பஞ்சாயத்து தலைவர் சிம்ஸ், துணைத் தலைவர் லட்சுமி கண்ணன், ஆலடிப்பட்டி தேசிங்கராஜா ஜவுளிக்கடை உரிமையாளர் தேசிங்கராஜா ஆகியோர் பரிசுக்கோப்பை, மெடல் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி உடற்கல்வி பேராசிரியர் ஜூலியன் ராஜா சிங், ஆலடி மாணவர் பேரவை அகாசி, சிலம்பம் ஆசிரியர் மயில்ராஜ் மற்றும் தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.